முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியாளுடைய நவநாளின் ஒன்பதாம் நாள் இன்று. இந்த இறுதி நாளிலே, இந்த நிறைவு நாளிலே நாங்கள் இந்த நவநாளிலே பங்கு பெறுவோம். அதி உன்னத தாய் மரியே, எங்கள் அம்மா, எங்கள் பரிந்துரையாளரே, முடிச்சுக்களை அவிழ்ப்பவரே, இன்று என் வாழ்வில் உள்ள இந்த முடிச்சை அவிழ்த்தமைக்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். இது எனக்கு ஏற்படுத்திய துன்பத்தை நீர் நன்றாக அறிவீர் அம்மா. உம்முடைய நீண்ட இரக்க விரல்களால் என் கண்களில் உள்ள கண்ணீரை துடைக்க வந்தமைக்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். நீர் என்னை உம் கரங்களில் ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் இறைவனின் அருளை பெற செய்கின்றீரே. முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய்மரியே, என் அன்பார்ந்த தாயே, என் வாழ்வின் முடிச்சுக்களை அவிழ்த்தமைக்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். உமது அன்பின் போர்வையால் என்னை சுற்றி கொள்ளும் அம்மா, தொடர்ந்து உம்முடைய பாதுகாப்பின் கீழ் என்னை வைத்தருளும், காத்தருளும். உமது சமாதானத்தால் எனக்கு ஒளியூட்டும். முடிச்சுக்களை அவிழ்க்கின்ற தாய்மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க. மாசற்ற அன்பின் அன்னையே, புனித கன்னி மரியாளே, தேவைப்படும் குழந்தைகளுக்கு உதவி செய்ய ஒரு பொழுதும் மறுக்காத தாயே, உமது இதயத்தில் இருக்கும் இறைவனின் அன்பு மற்றும் அளவற்ற இரக்கத்தால் உந்தப்பட்டு உம் பிரியமான பிள்ளைகளுக்கு உதவி செய்வதை ஒரு பொழுதும் நிறுத்தாத இரக்கமுள்ள தாயே, என் மீதும் உமது இரக்க பார்வையை கூர்ந்து என் வாழ்வில் இருக்கும் முடிச்சுக்களின் சிக்கல்களை பார்த்தருளும். நான் எவ்வளவு கையறந்த நிலையில் இருக்கிறேன், என் வலி என்ன, என் வேதனை என்ன, இந்த முடிச்சுக்களால் நான் எப்படி கட்டப்பட்டிருக்கிறேன் என்பதை நீர் அறிவீரே. தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளால் நம்பி ஒப்படைக்கப்பட்ட தாயே, என் வாழ்வின் நாடாவை உம்முடைய கைகளில் நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்முடைய விலை உயர்ந்த பாதுகாப்பிலிருந்து என்னையும் என் குடும்பத்தையும் நீர் ஒரு பொழுதும் அகற்றி விடாதையும். தீயவனால் அது பறிக்கப்பட முடியாத வண்ணம் நீர் உம்முடைய கைகளிலே என்னை வைத்துக் கொள்ளும். ஓ தாய்மரியே, உம்முடைய கைகளில் அவிழ்க்க முடியாத முடிச்சு எதுவும் இல்லை. சர்வ வல்லமை கொண்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயே, உம்முடைய பரிந்துரையினால் உம்முடைய குமாரன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நீர் செய்கின்ற அந்த வல்லமையான பரிந்துரையின் ஜெபத்தினால் எனக்கு விடுதலையை தந்தருளும். இந்த முடிச்சை உம்முடைய கைகளிலே எடுத்துக்கொள்ளும். இந்த வேளையிலே உங்கள் வாழ்வின் அந்த முடிச்சை, உங்கள் வாழ்வின் பாரங்களை, குழப்பங்களை தாய்மரி அன்னைக்கு ஒப்புக் கொடுங்கள். கடவுளின் மகிமைக்காக இதை உடனடியாகவும் நிரந்தரமாகவும் அவிழ்க்குமாறு உம்மை பார்த்து நான் மன்றாடுகின்றேன். நீரே என் வாழ்வின் நம்பிக்கை. ஓ என் தாயே, நீரே எனக்கு கடவுள் கொடுக்கின்ற ஒரே ஆறுதல். என் பலவீனமான வாழ்வின் கோட்டை நீர், என் வாழ்வின் ஆதாரம் நீர், என் வாழ்வின் செழிப்பு நீர். கிறிஸ்துவோடு இணைந்து என் கைகளில் இருக்கின்ற இந்த சங்கிலிகளை, முடிச்சுக்களை நீர் அவிழ்த்தருளும். இதிலிருந்து எனக்கு விடுதலையை தந்தருளும். என் மன்றாட்டை கேட்டருளும், என்னை தற்காத்தருளும், என்னை வழி நடத்தும், என்னை பாதுகாத்தருளும். ஓ பாதுகாப்பான புகலிடமே தாய்மரியாளே, முடிச்சுக்களை அவிழ்க்கின்ற தாய்மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன்.
முடிச்சுக்களை அவிழ்க்கும் மரியாள் மீதான பக்தி திருத்தந்தை பிரான்சிஸ் மூலம் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. இந்த நவநாளை ஜெபிப்பதன் மூலம் பல அற்புதங்கள் நடக்கின்றன.